நீர் யானைக்கு இவ்வளவு கோபம் வருமா? சுற்றுலா பயணிகளை ஓட்டம் பிடிக்க வைத்த ஹிப்போ. காட்டில் வாழும் விலங்குகள் அது உண்டு அதன் வேலை உண்டு என்று அமைதியாகத்தான் இருக்கும். ஆனால் அதற்கு மனிதர்களை பார்த்தால் மட்டும் சில நேரங்களில் என்ன தோன்றுமோ என்று தெரியாது. சைலண்ட் மோடிலிருந்து வைலண்ட் அல்லது வைப்ரேஷன் மோடிற்கு மாறி விரட்ட ஆரம்பித்து விடுகின்றது. இது சின்னஞ்சிறு குரங்குகளில் ஆரம்பித்து பெரிய சைஸ் நீர் யானை வரைக்கும் பொருந்தும் என்றே கூறலாம். சவாரி வந்த சுற்றுலாவாசிகளை நீர் யானை ஒன்று கடும் கோபத்துடன் விரட்டியடிக்கும் வீடியோ சமூக வலைத்தளங்களில் தற்போது வைரலாகி வருகின்றது. தென்னாப்பிரிக்காவில் உள்ள காடு ஒன்றில் எடுக்கப்பட்ட வீடியோவில் முதலில் ஒரு நீர் யானை அமைதியாக நடந்து வருகின்றது. அப்போது சஃபாரி ஜீப்பில் இருந்த சுற்றுலா பயணி ஒருவர் ஓவர் எக்ஸைட்மெண்ட் ஆகி நீர் யானையை தனது கேமராவில் படம் எடுக்க ஆரம்பிக்கின்றார். திடீரென கேமராவை பார்த்ததால் நீர் யானை காண்டாகிவிட்டதோ என்னவோ என்று தெரியவில்லை, படம் எடுத்துக் கொண்டிருக்கும் நபரை பார்த்து பாய்ந்து ஓடுகின்றது. உடனே உஷாரான டிரைவர் ஜீப்பை வேகமாக எடுத்து ரிவர்ஸிலேயே ஓட்டுகின்றார். ஆனால் நீர் யானையோ கேமரா வைத்திருக்கும் நபரை சின்ன சேதாரமாவது செய்யாமல் விடமாட்டேன் என்பது போல வாயை திறந்து கொண்டு ஆக்ரோஷத்துடன் துரத்துகின்றது. ஜீப் வேகமாக பின்வாங்கிய பிறகே நீர் யானை அமைதியாகின்றது. தற்போது social media வில் வைரலாகி வரும் இந்த வீடியோவை பார்த்த பலரும் ஐயோ நீர் யானைக்கு இவ்வளவு கோபம் வருமா என்று ஆச்சரியத்துடன் பார்த்து வருகின்றனர்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.